நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நாம் என்னை பார்க்கக்கூடிய முக்கியமான தலைப்பு இதை பற்றியதென்றால் சேரர்களுடைய தலைநகர் பற்றியது. தமிழ் மன்னர்களான மூவேந்தர்களான சேர சோழ பாண்டியர்களில் பாண்டியர்களை பற்றி பலரும் அறிந்திருப்பீர்கள். சோழர்களை பற்றி பல தகவல்கள் இருக்கின்றது. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அதன் பிறகு தஞ்சை பெரிய கோயில், இப்படி பல வரலாற்று சின்னங்கள் எச்சங்கள் இன்றைக்கும் காண கிடைக்கின்றது. ஆனால் மூவேந்தர்களில் முதன்மையான இந்த சேரர்கள் யார், எங்கே போனார்கள், அவருடைய தலைநகர் எங்கே இருக்கின்றது, இதை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் தொடர்ச்சியாக பார்க்க இருக்கின்றோம். நான் சில வரலாற்று ஆய்வாளர்களோடு பேசும்பொழுது, குறிப்பாக கோதை ஸ்ரீ வல்லபன் இவர்களோடு பேசும்போது பல வரலாற்று தர தகவல்கள் தரவுகளை என்னோடு பகிர்ந்து கொண்டார். சேரர்களுடைய தலைநகரான வஞ்சி எங்கே இருக்கின்றது? வரலாற்றை தேடுபவர்கள் முதல் சங்க நூல்களையோ அல்லது இடைச்சங்க நூல்களையோ இன்றைக்கு கிடைக்காமல் இருக்கக்கூடிய சூழலில் இருக்கின்றது. கடைச்சங்க நூல்களான ஐங்குறுநூறு, புறநானூறு, பதிற்று பத்து, முல்லைப்பாட்டு, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், இப்படி பல்வேறுபட்ட நூல்களோடு நாம் இவற்றை தொடர்பு படுத்தினால் வஞ்சி எங்கே இருக்கின்றது என்ற குறிப்புகளையும் அதை சார்ந்த ஆதாரங்களை நாம் தேட இன்றைக்கு கேரள அரசாங்கமும் இந்திய தொல்லியல் துறைகளும் வஞ்சி எங்கே இருக்கின்றது என்று ஓடி ஓடி தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். வஞ்சி என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய குமரி மாவட்டத்தில் தான் இருப்பதற்கான சான்றுகள், ஆதாரங்கள் பல நூறு விழுக்காடு இருக்கின்றது என்றே நாம் ஒத்துக்கொள்ள முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இரணியல் அரண்மனை பல வரலாற்று குறிப்புகள் சேர நாட்டோடும் சேர மன்னர்களோடும் தொடர்புடைய பெயர்களாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்றது. திரு மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் கூட இங்கே இருந்த அரசிகளை பற்றி பேசும் பொழுது வஞ்சி பேரரசி என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல தோள் சீலை போது அந்த கலவரம் நடக்கும்போது வெள்ளைக்காரர்கள் இங்கே கடித போக்குவரத்தை நடத்தும் பொழுது வஞ்சி ராணி என்றே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படியென்றால் இந்த வஞ்சி என்பது கடலிலோ மூழ்கவில்லை அல்லது நிலநடுக்கத்திலோ பெயர்ந்து போகவில்லை. பண்டைய சேரர்களுடைய தலைநகரான வஞ்சியும் மாந்தையும் கன்னியாகுமரி மாவட்டத்தில்தான் இருக்கின்றது என்று ஆதாரங்களோடு நாம் நகர்கிறோம்.